Hello friends, welcome to Soundarya Sowmiyam YouTube channel. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆரோக்கியமான ஒரு ரெசிபி தாங்க. உங்கள் உடம்புல ஹீமோகுளோபின் அளவு கம்மியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்போ உங்களுக்கான வீடியோ தான் இது. இந்த ஹீமோகுளோபின் அதிகரிக்கிறதுக்கு தினமுமே இந்த லட்டுல ஒரு லட்டு நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடம்புல ஹீமோகுளோபின் அதிகரிக்கும், ரத்தத்தோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா அதிகரிக்கும். அதுக்கு இந்த வீடியோஸ் எப்படி செய்யறது அப்படின்னு, இந்த லட்டு வந்து எப்படி செய்யலாம் அப்படின்றது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். உங்கள் ஃப்ரெண்டு ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. அப்போதான் நாங்கள் சொல்கிற டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு புரியும். தெரியாதவங்களுக்காக தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு போடுறேன். அதனால தெரியாதவங்க லாஸ்ட் வரைக்கும் பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த உருண்டை செய்யறதுக்கு நான் முதல்ல வந்து வேர்க்கடலை எடுத்து வச்சிருக்கேன். வேர்க்கடலை உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதை வறுத்த வேர்க்கடலையாக தான் வாங்கியிருந்தேன். லேசாக சூடு பண்ணிட்டு இந்த மாதிரி தோல் நீக்கி தோல் நீக்கி எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து தோல் நீக்கிட்டு தான் போடணும். தோலோட போட்டிங்கன்னா கொஞ்சம் துவர்ப்பு தன்மை அதிகமாக இருக்கும். இந்த வேர்க்கடலையோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டி கரைச்சி போட்டுக்கலாம். இன்னும் கூடுதல் சுவைக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேன். வெள்ளை எள்ளு சேர்த்தாலும் ரொம்பவே நல்லது. என்ன உருண்டை அப்படின்னு செய்யலான்னு பார்த்தோம்னு பார்த்தீங்களா, கேழ்வரகு உருண்டை தாங்க. இந்த கேழ்வரகுல அதிகமான சக்திகள் இருக்கு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அதுல முக்கியமா நம்மளுக்கு உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு உணவுன்னு பார்த்தீங்கன்னா கேழ்வரகு தான். அதுல வந்து நம்ம இனிமேல் கோடை காலம் ஆரம்பிச்சதுனால கூழ் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றதுனால உடம்பு ரொம்பவே ஆரோக்கியமா பார்த்துக்க முடியும். இப்போ நம்ம வறுத்து வச்சிருந்த வேர்க்கடலையும் எள்ளையும் நல்லா வறுத்துட்டு இந்த மாதிரி கொர கொரன்னு நீங்க அரைச்சிக்கோங்க. மிக்சி ஜாரில் ஒரு பல்ஸ் மோடில் ஒரே ஒரு சுத்து விட்டீங்கன்னா அந்த மாதிரி கல் வாயில கடிபடுற மாதிரியான ஒரு மெத்தடில் நீங்கள் அடிச்சு வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம மாவு நல்லா பிசைஞ்சுக்கலாம். ஒரு சிட்டிகை அளவுக்கு சால்ட்டு போட்டு நம்ம தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கலாம். பச்சை தண்ணி தான் நம்ம ஊற்றணும். இதுக்கு வந்து ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கிட்டு நம்ம தோசைக்கல்ல சூடு பண்ணி அடை மாதிரி செஞ்சுக்கலாம். அடை செய்ய தெரியாதவங்க நம்ம சேனல்லே வீடியோ போட்டிருக்கேன், கேழ்வரகு அடை செய்வது எப்படி அப்படின்றத நம்ம போட்டிருக்கேன், அதை போய் பாருங்க. இப்போ வந்து நம்ம எந்த அளவுக்கு நல்லா மெலிசா தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு தட்டி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. கைகளில் வந்து எண்ணெயோ தண்ணி நல்லா தண்ணி நல்லா தொட்டுக்கிட்டாலே உங்களுக்கு மெலிசா வரும். அந்த அளவுக்கு நல்லா மெலிசா தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து நீங்கள் நெய் ஊற்றணும்னாலும் ஊற்றிக்கலாம், எண்ணெய் ஊற்றணும்னாலும் ஊற்றிக்கலாம். உங்களோட வசதியை பொறுத்து உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம ஊற்றி யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நெய் ஊற்றினாக்கா ரொம்பவே வாசனை நல்லா இருக்கும். நானுமே வந்து எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன், நெய் ஊற்றலை. இந்த மாதிரி எல்லா இதுவுமே மாவையுமே இந்த மாதிரி அடையாக செஞ்சு நம்ம வந்து இந்த மாதிரி காய எடுத்து வச்சு தட்டில் போட்டு காய வச்சுக்கலாம். காய வச்சு நல்லா ஜில்லுன்னு போன பின்னாடி தான் நம்ம மிக்சி ஜாரில் போடணும். லேசாக சூடு இருந்தாலும் அது கொஞ்சம் வளவளன்னு தன்மையாக வந்துடும். மாவு வந்து பிசு பிசு தன்மை கொடுத்துரும். அதனால் நல்லா ஆறின பின்னாடி நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டுனீங்கன்னா நல்லா பொழு பொழுன்னு நல்லா கேழ்வரகு புட்டு மாதிரி வரும். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸுகளாக கையில் உடச்சி போட்டிங்கன்னா மாவை நல்லா வந்து வெந்த பின்னாடி இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸு ஆறின பின்னாடி மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிக்கோங்க. ஓட்டின பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேழ்வரகு புட்டு மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த மாதிரி இந்த ஸ்டேஜுக்கு வரணும் அப்படின்னாக்க நல்லா ஆறின அந்த அடைகளை வந்து இந்த மாதிரி உடைச்சாதான் இந்த மாதிரி இந்த ஸ்டேஜுக்கு வரும். இப்போ இந்த மாவு எல்லா அடையுமே இந்த மாதிரி அடித்து எடுத்துக்கிட்டு வந்துட்டு இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு அதில் நம்ம உடச்சி வச்சிருக்க அந்த பருப்பு, அதாவது வேர்க்கடலையும் எள்ளையும் சேர்த்து உடச்சி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த பருப்புகளை இதில் போட்டு ஒரு ஸ்பூனை வச்சு இல்லைன்னா உங்கள் கைகளாலேயே வந்து நல்லா கிளறி கொடுத்துருங்க. எல்லா மாவுலையும் இந்த இந்த நட்ஸு போய் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது வந்து நடுநடுவில் இந்த லட்டு சாப்பிடும்போது நடுநடுவில் அந்த ப இந்த வேர்க்கடலையும் இந்த எள்ளும் சேர்ந்து கடிபடும் போது அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளவு சுவையாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லது, உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான இந்த லட்டு தான். நீங்கள் எல்லாரும் உங்கள் குழந்தைங்களுக்கு இனிமேல் கோடை கோடை காலம் ஆரம்பிச்சிருச்சு, இந்த மாதிரியான ரெசிபிகளை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்களோட ஆரோக்கியம் ரொம்பவே நல்லாயிருக்கும், ஹீமோகுளோபின் அதிகரிக்கும். இப்போ வந்து நம்ம இதுக்கு ஸ்வீட் சேர்க்கணும் இல்லையா, இதுக்கு வந்து நம்ம நாட்டு சர்க்கரையோ இல்லை பொடித்த வெல்லமோ கடைகளில் விற்கிது, அந்த மாதிரி வாங்கி போட்டுக்கோங்க. வெள்ளை சர்க்கரை சேர்க்கக்கூடாது. அதாவது சர்க்கரை நம்ம டீ டீ எல்லாம் போடுவோம் இல்லையா, அந்த வெள்ளை சர்க்கரை போடக்கூடாது. இதுக்கு நாட்டு சர்க்கரையும் நம்ம மண்டை வெல்லம்னு சொல்லக்கூடிய வெல்லம் தான் யூஸ் பண்ண போகிறோம். அதுக்கு நான் அந்த மாதிரி பொடித்துட்டு ரெண்டு கப்பு மாவுக்கு ஒரு கப்பு நான் வெல்லம் சேர்த்துருக்கேன். அப்படியே நம்ம வந்து இதை போட்டு நேரடியாக போட்டு இந்த மாதிரி கைகளில் பிசைஞ்சோன்னாக்கா இந்த மாதிரி உருண்டையாக வந்துடும். இந்த வெல்லத்தை வந்து நீங்கள் வந்து நீர் மாதிரி காய்ச்சி வடிகட்டி ஊற்றலாம், மண் இருக்கும் அப்படின்னு நினச்சி நீங்கள் ஊற்றிடக்கூடாது. இந்த மாதிரி நேரடியாக போட்டு தான் பிசையணும். அதுக்காக நீங்கள் வந்து மண்ணு கல் இல்லாத மண்டை வெல்லமாக பார்த்து கடைங்களில் ஒரிஜினலாக நல்லா வாங்கிக்கணும். இப்போ வந்து நல்லா பிசைஞ்சிட்டேன். கைகளில் பிசைஞ்சாலே அந்த வெல்லம் வந்து உருகி மெல்ட் ஆகி இந்த மாதிரி வந்துடும். நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த மாதிரி உருண்டையாக திரட்டியாச்சு. இப்போ இப்போ சூப்பரான ராகி லட்டு, அதாவது சிமிலி உருண்டைன்னு சொல்லக்கூடிய ராகி லட்டு ரெடி ஆயிருச்சு. நீங்கள் இதை எடுத்து இந்த மாதிரி உருண்டையாக திரட்டி ஏர் டைட்டான டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டு தினமே ஒரு ஒரு உருண்டை அப்படின்ற மாதிரி பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லோருமே சாப்பிடக்கூடிய இந்த சிமிலி உருண்டையை உங்கள் குழந்தைங்களுக்கு ஸ்கூல் விட்டு வர்ற நேரத்துக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்பவே விருப்பமாக சாப்பிடுவாங்க. ரொம்ப ஆரோக்கியமான ஒரு உணவு, நம்ம ஹீமோகுளோபின் அதிகரிக்கக்கூடிய உணவு. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், குழந்தைங்களுக்கு ஹீமோகுளோபின் இப்போ எல்லாம் வந்து ரொம்ப கம்மியாக வந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இந்த லட்டு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே ஆரோக்கியமான ஒரு உருண்டை. இதே மாதிரி உருண்டைகளை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சுட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.